வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டுமனை. நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரி பக்கம் பத்திரப்பதிவு, ரியல் எஸ்டேட் பத்திரப்பதிவு பயிற்சி மற்றும் வீடு மனை வைத்து லோன் ஏற்பாடு உடனடியாக செய்து தருகிறோம். இந்த இடம் ராணிப்பேட்டை மாவட்டம், சோளிங்கர் வட்டம், சோளிங்கர் சார்பதிவகத்தை சேர்ந்த சோளிங்கர் பானாவரம் ரோட்டில் சுந்தரம் ஹெல்த் சென்டர் எதிரில் அமைந்துள்ள டிடிசிபி அப்ரூவல் சின்னமலை, பெரியமலை இங்கிருந்து வியூவில் தெரியும். இதுதான் சின்னமலை, பெரியமலை. கேசவா நகர் என்ற வீட்டுமனை பிரிவில் வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. இந்த இடம் தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9751415255. மீண்டும் ஒரு இது போன்று வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.